அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் வெ. இராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அமிர்தம் எங்கள் தமிழ்மொழி, அன்னை வாழ்க வாழ்கவே. வையகத்தில் இணையில்லாத வாழ்வு கண்ட தமிழ்மொழி, வானகத்தை நானிலத்தில் வரவழைக்கும் தமிழ்மொழி, பொய்யகந்தை புலமை யாவும் போக்க வல்ல தமிழ்மொழி, புண்ணியத்தை இடைவிடாமல் எண்ண வைக்கும் தமிழ்மொழி, மெய் வகுத்த வழியிலன்றி மேவும் எந்த செல்வமும் வேண்டிடாத தூய வாழ்வை தூண்டுகின்ற தமிழ்மொழி, தெய்வ சக்தி என்ற ஒன்றை தேடி தேடி ஆய்ந்தவர் தெளிவு கண்ட ஞானவான்கள் சேகரித்த தம் நன்மொழி. உலகில் உள்ள மனிதர் யாரும் ஒரு குடும்பம் என்னவே ஒன்றுபட்டு வாழும் மார்க்கம் தொன்று தொட்டு தோன்றது. கலகமற்ற உதவி மிக்க சமூக வாழ்வு கண்டது. கடமை கற்ற உடமை பெற்ற கர்ம ஞானம் கொண்டது. சலுகையோடு பிற மொழிக்கும் சரிசமானம் தருவது. சகல தேச மக்களோடும் சரசமாடி வருவது. இலகும் எந்த வேற்றுமைக்கும் ஈசன் ஒன்றே என்பதை இடைவிடாமல் காட்டும் எங்கள் இனிமையான தமிழ்மொழி. கொலை மறுக்கும் வீர தீர கொள்கை சொல்லும் பொன்மொழி, கொடியவர்க்கும் நன்மை செய்ய கூறுகின்ற இன்மொழி. அலை மிகுந்த வறுமை வந்த அவதியுற்ற நாளிலும் ஐயமிட்டே உண்ணுகின்ற அறிவு சொல்லும் தமிழ்மொழி. கலை மிகுந்த இன்ப வாழ்வின் களி மிகுந்த போதிலும் கருணை செய்தல் விட்டிடாத கல்வி நல்கும் மொழி இது. நிலை தளர்ந்து மதிமயங்கி நேருகின்ற போதிலும் நீதி சொல்லி நல்லொழுக்கம் பாதுகாக்கும் தமிழ்மொழி. அன்பு செய்தும் அருள் அறிந்தும் ஆற்றல் பெற்ற அறமொழி, அறிவறிந்த திறமையுற்றே அமைதிமிக்க திருமொழி. இன்பமென்ற உலகறிந்த யாவும் உள்ள கலைமொழி, இறைவனோடு தொடர்பெறாமல் என்றுமுள்ள தென்மொழி. துன்பமுற்ற யாவருக்கும் துணை இருக்கும் தூயவள், துடிதுடித்த இவ்வுயிர்க்கும் நலமளிக்கும் தூயவள். தெம்பு தந்த தெளிவு சொல்லும் தெய்வ மக்கள் தமிழ்மொழி. திசைகளெட்டும் வாழ்த்துகின்ற இசை பரப்ப செய்குவோம். பழி வளர்க்கும் கோப தாப குரோதமற்ற பான்மையும், பகை வளர்க்கும் ஏகபோக ஆசையற்ற மேன்மையும், அழிவு செய்ய கருவி செய்யும் ஆர்வமற்ற எண்ணமும், என் அனைவருக்கும் நன்மை காக்கும் விந்தை தேடும் திண்ணமும், மொழி வளர்ச்சியாகும் என்ற உண்மை கண்டு முதியோர் முறை தெரிந்து வளர்த்திருற்ற நிறைமிகுந்த முதுமொழி. வழியறிந்து நாமும் வகை புரிந்து போற்றுவோம். வஞ்சமிக்க உலக வாழ்வை கொஞ்சமென்று மாற்றுவோம்.
தமிழின் இதயம். தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு. அமிழ்தம் என்றுடைய வழியாகும், அன்பே அவனுடைய மொழியாகும். அறிவின் கடலை அடைந்தவனாம், அமிர்த திருக்குறள் கடைந்தவனாம். பொறியின் ஆசையை குறைத்திடவே பொருந்திய நூல்கள் உரைத்தவனாம். கவிதை சுவையை வடித்தெடுத்தான், கம்பன் பாட்டில் பெயர் கொடுத்தான். புவியின் இன்பம் பகர்ந்தவெல்லாம் புண்ணிய முறையில் நுகர்ந்திடுவான். பத்தினி சாபம் பலித்துவிடும், பாரினில் இம்மொழி உயர்ந்துவிடும். சித்திர சிலப்பதிகாரமத்தை செய்தவன் துறைவுடை ஓர் அரசன். சிந்தாமணி மணிமேகலையும் பத்துப்பாட்டென சேகரமும் நந்தா விளக்கென தமிழ்நாட்டில் நாகரீகத்தை மிக காட்டும். நன்றி, வணக்கம்.